India versus Bangladesh second test கான்பூர்ல தொடங்கி நடைபெற்றுட்டு இருக்கு. இந்த போட்டி நடைபெறக்கூடிய கான்பூர் மைதானத்தில் வங்கதேச ரசிகர் ஒருவர் தாக்கப்பட்டிருப்பது மிகப்பெரிய சர்ச்சையாக வெடிச்சிருக்கு. பங்களாதேஷ் டீம் இந்தியாவுக்கு டூர் பண்ணியிருக்காங்க. அதில் 2 டெஸ்ட் மற்றும் 3 T20 போட்டிகளில் விளையாட இருக்காங்க. முதல் டெஸ்ட் சென்னை சேப்பாக்கில் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்தியா வெற்றி பெற்றிருக்காங்க. செகண்ட் டெஸ்ட் கான்பூர் மைதானத்தில் தொடங்கி நடைபெற்று வருது. முதல் நாளான இன்று இந்தியா பவுலிங் போட்டுட்டு இருக்காங்க. தொடக்கத்திலேயே மழையினால போட்டி சிறிது தாமதமாக தொடங்கியது. அதுக்கப்புறம் மதியத்துக்கு மேலே லைட் இஷ்யூனாலையும் கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டது. இதற்கு நடுவில் ஃபீல்டுக்கு வெளியில் நடந்த ஒரு சம்பவம் மிகப்பெரிய சர்ச்சையாக இப்போ மாறி இருக்கு. பங்களாதேஷோட ஒரு தீவிரமான ஃபேன் Tiger Roby, அவர் தாக்காவை சேர்ந்தவர். அவர் பங்களாதேஷ் விளையாடக்கூடிய போட்டிகள், அந்த ஊரில் விளையாடக்கூடிய போட்டிகள் மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளில் விளையாடக்கூடிய போட்டிகளையுமே நேரில் போய் பார்த்து தன்னோட டீமுக்காக சப்போர்ட் பண்ணக்கூடியவர் வழக்கமாக இருந்துட்டு வராரு. அப்படிப்பட்ட சூழலில் தான் கான்பூர் போட்டிக்கும் அவர் வந்து தன்னோட டீமுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தார். அவர் சி பிளாக்ல பால்கனியில் இருந்ததாகவும் தகவல் வந்தது. அங்கேருந்து அவர் வந்து தன்னோட டீமுக்காக சேர் பண்ணிக்கிட்டு அவங்களோட ஃபிளாக் வந்து வீசிட்டு இருந்தக்கூடிய சூழலில் அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் சப்போர்ட்டர்ஸ்க்கும் அவருக்கும் ஒரு பிரச்சனை வந்திருக்கு. இது காலையிலேயே வந்திருக்கு. அதைத் தொடர்ந்து லஞ்ச் டயத்தில் அவர் தாக்கப்பட்டதாகவும் போலீஸ்ட்ட அவர் சொல்லியிருக்காரு. அவர் வந்து அவருக்கு வயிறு வலி ஏற்பட்டு போலீஸ் அவரை மருத்துவமனைக்கும் அழைத்து சென்றிருக்காங்க. பட் ஆனால் போலீஸ் தரப்புல இருந்து சொல்லப்படுவது என்ன அப்படின்னா, அவர் வந்து லோக்கலில் இருக்கக்கூடிய ஸ்பெக்டேட்டர்ஸ் என்னைய தாக்குனாங்க, அதனால தான் எனக்கு வயிறு வலி மற்றும் மூச்சு விட முடியல அப்படின்ற மாதிரியான விஷயத்த சொல்றாரு. பட் ஆனால் இன்னும் அதுக்கான விசாரணை முடியலை. மேபி அவருக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போய் டீஹைட்ரேஷன் அப்புறம் வந்து சஃபகேஷன்னால கூட இந்த விஷயங்கள் வந்திருக்கலாம். அது நம்ம சிசிடிவி ஃபுட்டேஜஸோ இல்லை டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்றதை பொறுத்து தான் நமக்கு அதுக்கான உண்மை கிடைக்கும் அப்படின்னு போலீஸ் தரப்புலேருந்து விளக்கம் கொடுத்துருக்கு. பட் ஆனால் அவர் லோக்கல் இருக்கக்கூடிய சப்போர்ட்டர்ஸ் என்னைய தாக்குறாங்க அப்படின்ற மாதிரியான அலிகேஷனை வச்சிருக்காரு. இந்திய ரசிகர் ஒருவர் வங்கதேசத்துக்கு சென்றிருந்தப்போ அப்போ அங்கே இருக்கக்கூடிய பங்களாதேஷ் ஃபேன்ஸ் இந்திய ஃபேனை வந்து தாக்குனது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக வெடிச்சிருந்தது. அப்படிப்பட்ட சூழலில் வங்கதேச ரசிகர் ஒருவர் இந்தியாவில் தாக்கப்பட்டிருக்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வியே மிகப்பெரிய சர்ச்சையாக மாறி இருக்கு.